திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 35வது திருப்பதிகம் அச்சப்பத்து. அச்சமே இல்லாதவங்க தான் இறைவனை அடைய முடியும். இறைவனை அடைவதற்கான ஆரம்ப தகுதி என்னென்னா, நமக்கு அச்சம் இல்லைன்ற ஒரு நிலை வரணும், இச்சை இல்லாத நிலை வரணும். சாமி யோசிச்சு யோசிச்சு பார்த்தா எனக்கு எதுவுமே இச்சைங்கிறது எதுவும் இல்லை, அச்சம் எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடுச்சுன்னு சொன்னால் அந்த உயிர் இறைவனை அடைய தகுதியானது. இந்த இடத்துல எனக்கு அச்சம் இருக்குது, ஆனால் இந்த 10 பாட்டிலையும் தன்னுடைய அச்சத்தை எல்லாம் பட்டியலிட்டு மாணிக்கவாசக பெருமான் நமக்கு கொடுக்குறார். இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், இந்த 10 பேர் இறைவனுடைய பெருமையையும் அருமைகளையும் உணர்ந்து அவர்களே இறைவனுடைய திருவடியிலே தனக்கு ஏதுவாகும்படி செய்துக்க வேண்டும். இதுதான் ஞானம். இந்த 10 பேரை அடையாளப்படுத்துகிறார் ஐயா. இந்த 10 பேர் யார்? ஏன்னா to be a hero without fear. யார் வந்து ஹீரோவாக இருக்க முடியும்னா ஒரு பயமே இல்லாத ஒரே ஒருத்தர் தான் இருக்க முடியும். அவர் தான் சிவபெருமான். விவேகானந்தர் சொல்கிறார் இல்லையா, அவர் ஒருவரால் தான் இருக்க முடியும். ஏன்னா அவருக்கு மேலே ஒருத்தர் யாருமே. அப்போ அவரை அடைபவர்களுக்கான தகுதியும் அச்சமின்மை இருக்கிறது. இப்படிப்பட்ட மாணிக்கவாசக பெருமான் நமக்காக இந்த பாடல் பாடுறார். ஏன்னா இச்சை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை தாயுமானார் ஒரு பாட்டு சொல்கிறார். இச்சையே இல்லாத ஞானி அவர் தாயுமானார். அது பாட்டில் வச்சு கொல்லா விரதம், இந்த கொல்லாத விரதம் யாரெல்லாம் இருக்காங்களோ, இக்குவலயத்தில் உள்ளோர் எல்லாம் இருக்க, இந்த உலகத்தில் எல்லாரும் இந்த கொல்லா விரதத்தை கடைபிடிக்கணும். இச்சை இருக்குது பராபரமே, எனக்கு ஒரு இச்சை இருக்குன்னா இந்த கொல்லாத விரதத்தை எல்லாரும் கடைபிடிக்கணும். கொல்லாதாரே நல்லார், அது அல்லாதார் யாரோ அறியேன் பராபரமே. நான் என் தாயுமானார் அப்போ இச்சையே இல்லாதவருக்கு ஒரு இச்சை இருக்குது. அது என்னென்னா எல்லாரும் கொல்லாமல் உயிர்களை துன்பப்படுத்தாமல் தானும் வாழணும், எல்லாரையும் வாழ விடுங்கப்பா. அதுபோல் இவருக்கு பயமே இல்லாத மாணிக்கவாசக பெருமானுக்கு பயத்தை பட்டியலிடக்கூடிய பதிகம் இது திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏக தெய்வ வழிபாடு, ஏக வழிபாடு. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, தனக்கு உமையிலாதான் சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. இது என்னென்னா ஒரு உருவம் வைத்தோ ஒரு வார்த்தைகளை வைத்தோ அவரை நம்ம அடக்க முடியாதுங்க. இந்த நெறி எப்படிப்பட்டது என்றால் ஒரு உயர்ந்த நெறி. இது எப்படி ரொம்ப எளிமையாக புரிகிறபடி சொல்லணும்னு சொன்னால், இப்போ ஐஏஎஸ் பாடம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சுவாமியுடைய அதற்கு மேலே அவர் ஒரு உதாரணத்துக்கு ஐஏஎஸ் பாடம், ஐஏஎஸ் படித்து பாஸ் பண்ணிட்டோம், ஐஏஎஸ் போயாச்சு. இப்போ எல்கேஜியில் போய் பாடம் கேட்கறது உட்காந்தா எப்படி இருக்கும்? அந்த ஐஏஎஸ் படித்த பையன் ஆள் எல்கேஜியில் போய் பாடம் சொல்லி கொடுக்க போகலாம், ஆனால் எல்கேஜியில் போய் பாடம் கேட்கலாமா? அது முரண்பாடாக இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் இங்கே ஐயா அதை சொல்கிறார். இது வந்து முரண்பாடு. நீங்கள் மேலே மேலே படித்து நல்ல தூய நெறிக்கு வந்தீங்க, முக்தி நெறிக்கு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் திரும்ப போகக்கூடாது. இப்போ இன்னும் கூட இறங்கி புரியும்படி சொல்கிறாங்க. எத்தனையோ ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பன் கோயிலுக்கு முதல்ல போயிட்டு விரதம் இருந்து இந்த சைவத்தை பற்றிய பெருமைகள்லாம் தெரிந்து சைவமாகி அப்படியே மேலே சிவநெறிக்கு வந்து எல்லா தெய்வங்களுக்கும் மேலானது இவர்களெல்லாம் உயிர்கள், பிறவா யாக்கை பெரியோன் கருவில் புகான் சிவம் தான் அண்டமெல்லாம் பரவி நிற்குதுங்கிற சத்தியத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க மேலே மேலே வந்து சிவத்தை பிடிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் அவர்கள் எல்லாமே இந்த சிறுதெய்வ வழிபாடுகளை எல்லாத்தையுமே சுவாமி கருணையால் பெருமான் தான் எல்லாம், அவருடைய அடியவர்கள் இவர்கள்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர்களெல்லாம் குருநாதர்கள். நம்ம வந்து இறைவனை இட்டு செல்வதற்காக ஒவ்வொரு வந்து நம்மளை முந்தி முந்தி தள்ளி கொண்டு போய் காட்டியிருக்காங்க, வழிகாட்டியாக குருநாதனாக வந்தவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் ஒரு உண்மையான உண்மை. இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, 500 கிலோமீட்டர் மதுரைன்னு வச்சுக்கோங்க, இப்போ சென்னையிலேருந்து அந்த வழிகாட்டி மரத்தில் போய் பெல் அடிச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். இங்கே போகல, அதுதான் நம்ம பிரச்சனையே. அதனால் ஞானிகளும் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவநெறிக்கு வந்த பிறகு இப்போ உதாரணத்துக்கு சிறுகோயில் தெய்வ வழிபாடுல போகிறோம், அதுக்கப்புறம் மேலே மேலே வந்து பெருவெளிக்கு வந்துட்டோம், சுத்த வெளிக்கு வந்துட்டோம். திரும்பவும் மாலை போட்டுட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போனான்னா அது என்ன ஆகுதுன்னா, அந்த பாடத்தை அவன் ஒழுங்காக படிக்கலைன்னு அர்த்தம். மேலே மேலே அந்த மேல்நிலைக்கு வரல. அதே மாதிரி தான் சிவலிங்க திருமேனி வழிபாடு பண்ணக்கூடிய நாமும் கூட மேல்நிலைக்கு வரல. ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம இன்னும் இருப்பு வச்சு தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் அண்டமெல்லாம் பறந்து இருக்கக்கூடிய அந்த சிதா காயத்தில் இருக்கக்கூடிய எங்கு நிறைஞ்சிருக்கிற பொருள் நாம் ஏன் எங்கு நிறைஞ்ச நிலையில நம்மளால் பார்க்க முடியல, ஆனந்தப்பட முடியல? பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பரிபூரண ஆனந்தமாயிற்று அவர். அங்கிங்கில்லாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் இருப்பது எதுன்னாரு தாயுமானார். அப்போ அந்த நிலைக்கு நம்ம போகணும் இல்லையா? நாமே அவருக்கு ஒரு இருப்பு கொடுத்துருக்கோன்னா முதல்ல அவருக்கு ஒரு அடையாளம் கொடுக்குறோம். சிவபெருமான் ஞாபகப்படுத்துது, அதனால அது திருமேனியை வழிபாடு பண்ணுறோம். ஆனால் அவர் அங்கே மட்டும்னா எங்கும் நிறைஞ்சிருக்காருங்கிறது அது ஞான நிலை. அதுக்குள்ளே ஒவ்வொரு படியாக மேலே ஏறி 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 போனால் தான் அந்த பரவெளி சுத்த வெளிக்கு நம்ம போக முடியும். அதனால தான் இங்கே ஐயா சொல்கிறாரு, நீ வந்துட்டப்பா சிவபெருமான் கும்பிட்டு வந்துட்ட, மேல்நிலைக்கு வந்துட்ட, திரும்பவும் போய் கீழே போய் அவங்களுக்கு சொல்லி நம்ம அப்பாவுடைய பெருமையை சொல்லணுமே தவிர அவங்களோட போய் நீ இதோட கொடுமை என்ன தெரியுங்களா? உண்மையை சொன்னால் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன். பெரிய பெரிய மடாதிபதிகளே சைவத்தை வளர்த்து மேலூன்றி அவங்க பண்ணாத புரட்சி கிடையாதுங்க. இப்படிப்பட்ட சைவ மடாதிபதிகளே போய் ஒரு சாதாரண ஒரு சாய்பாபா அவர் ஒரு மனிதராக இருந்து இறைநிலை அடைஞ்சார்னு வச்சுக்கோங்க. ஆனால் உயிர் தானே சிவபரம்னு சொல்லிட்டு அங்கே போய் நீங்கள் போய் ஆர்த்தி காட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதில் என்ன நியாயம் இருக்குங்க? அது தப்பு. அங்கே போகலாம், அங்கே போய் சிவமே பரம்னு சொல்லி அவங்களெல்லாம் எப்பா இதெல்லாம் செய்யக்கூடாதப்பா, இவையெல்லாம் குருநாதர், இவங்கெல்லாம் இவங்க கடவுள் இல்லை, எல்லாத்தையும் கடந்தவன் ஒருவன் இருக்கிறான், அவன் பிறப்பிலி இறப்பிலி கருவில் புகான் பிறவாயாக்கை பெரியோன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உணர்த்தணும். அதான் கெட்டிக்காரத்தனமே தவிர நம்ம போய் அங்கே போயிட்டு அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நம்ம பஜனை பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது வந்து அது அச்சத்தை ஏற்படுத்துதான் மாணிக்கவாசக பெருமானுக்கு. அது அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. அந்த லிஸ்ட்டில், இந்த லிஸ்ட்டில் நம்ம வரக்கூடாது, நம்ம பேர் நம்ம இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடாது. இந்த பாட்டை நம்ம ஒரு 3 பாடல் மட்டும் இன்று எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன். புற்றில் இருக்கக்கூடிய பாம்பு இருக்கு பாருங்க, அது கூட நான் பயப்பட மாட்டேன். பொய்யே பேச மாட்டேன்னு சொல்லுவான். ஆனால் அவன் பொய்யர் பேசுகிறதெல்லாம் பொய். அவன் பேசுகிறத மெய்யின்னு நம்பி போய் நிறைய ஜனங்க போய் விழுந்துடுது பாருங்க. இந்த புறசமயத்தார்கள் அப்படியே ஒழுக ஒழுக பேசுவான், அப்படியே தூக்கி மாற்றி போட்டு அதுக்கப்புறம் போய்கிட்டே இருப்பான். அந்த மாதிரியான பொய்யர் மெய்யுக்கும் அஞ்ச அவங்களுக்கு கூட நான் பயப்பட மாட்டேன். கற்றைவார் சடையம் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி. ரொம்ப அடர்ந்த சடையுடையவர், உயிர்களெல்லாம் போய் தங்கக்கூடிய திருச்சடை, புன்சடை, புரிச்சடை, கற்றை சடை அப்படி கூடிய என் தலைவன் சிவபெருமானுடைய கண் முதலான் நெற்றிக்கனுடைய பெருமான் திருவடியை கும்பிட்டுட்டு நன்னி சேர்ந்துட்டு மற்றோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து, அதுக்கப்புறம் அவருக்கு மேலே ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு தெளிவாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். சிவம் பரம் அங்கு நிறைஞ்சிருக்கு. அதற்கப்புறம் கூட இன்னொரு தெய்வம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே எம் பெருமாருக்கு அற்றில்லாதவரை கண்டால் நாம் அஞ்சுமாறு. ஏன்னா பயமாக இருக்கு அவங்கள பார்த்தாலே. ஏன்னா உத்ராட்சம் அணிஞ்சு சிவநேரிக்கு வந்துட்டாங்க, நல்ல திருநீர் 3 பட்டையாக போட்டுட்டு சிவநாமத்தை சொல்கிறாங்க. அதற்கப்புறம் போய் இன்னொரு தெய்வம் இருக்குன்னு போய் நிற்கிறீங்களே நம்பி, அது அல்ல. நீங்கள் யாதொரு தெய்வம் கண்டீர் அவ்வுருவாய் வருவது மாதோர் பாகனார் தான். அதை நமக்கு எப்பயுமே நினச்சிக்கணும். ஆக எல்லா தெய்வங்களும் வழிபடக்கூடியவர் சிவபெருமான். அப்போ அவருக்குமே அவரையே நம்ம பற்றணும். அவர் வழிபாடு பண்ண பிற்பாடு மற்றும் தெய்வம் இருக்கிற அடியாருன்னு நினைக்க, நாயன்மார்களை போன்ற இளையவரெல்லாம் அடியாராக அவங்க எல்லாரும் பெருமானை நினைத்து வழிபட்டு உய்வு பெற்றார்கள் என்று நினைக்குமே தவிர அவர்கள் இறைவனுக்கு நிகரானவர் அல்ல. அது தெளிவாக இருக்கணும். அதுதான் சிவனடியார்.
வெறுவரேன் வேட்கை வந்தால், நான் அச்சமே பட மாட்டேன், எனக்கு ஆசையே வராது. ஆனால் வேட்கை வந்தால்ன்றப்ப வராது. ஆசை எனக்கு தோன்றதெல்லாம் எனக்கு பயம் கிடையாதுங்க, அது வந்த நிமிஷம் அழிஞ்சு போயிடும். சிவநாமம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால இது மணிவாசகர் சொல்கிறார். வினை கடல் கொளினும் அஞ்சேன், அப்படியே வினையில் கடல் நான் மூழ்க அடிக்குதுங்க, அப்படி ஒரு வினை என்னை போய் மூழ்க அடிக்குது, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எங்கள் அப்பந்தான் இருக்கானே, கட்டி பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சி நற்றுணை ஆவது நமச்சிவாய வெளியே வந்துடும், அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். இருவரால் மாறுகானா எம்பிரான் தம்பிரானாம் திருவுரு அன்றி மற்றோர் தேவர் எத்தேவர் என்ன அருவராதவரை கண்டால் நாம் அஞ்சுமாறே, அம்மனாம் அஞ்சுமாறே. அம்மா அப்படிங்கிறது இந்த வெறுப்பு அப்படி ஒரு பயத்தில் ஐயோ அவங்கள பார்த்தா எனக்கு பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறார். அதாவது இருவரால் மாறுகான, அவங்களுக்குள்ளவே சண்டை, நான் பெருசா நீ பெரியவான்னு பிரம்ம திரும்ப, அவங்களுக்கெல்லாம் பெரியவன்பா தலைவன்பா, தம்பிரான் தனக்கு நிகரில்லாதவன்பா. அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவுருவம் அவனுடைய திருமேனி காணாத அவன் சிவபெருமானுடைய திருவுருவம் அன்றி மற்றோர் தேவர் எத்தேவர் என்ன அறுவரை, சிவனோடொக்கும் தெய்வம் தேடின்னு இருக்குன்னா இல்லவே இல்லை. அதனால் அவர் தேவர் இவர் தேவர்லாம் நீங்கள் அலையிறதுல பயனே இல்லைப்பா. அவங்க பார்த்தாலே வெறுப்பு கொள்ளணும்னு சொல்கிறாரு. அருவராதாரை கண்டால், இந்த மாதிரி வெறுப்பு கொள்ளாதவரை சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டு நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்துட்டு மற்றொரு தெய்வம் இருக்குன்னு சொல்லி அங்கே போய் நின்று மணி அடிக்காதடா, அந்த மாதிரி பண்ணால் அவனை பார்த்தா மாணிக்கவாசகர் பயப்படுறாரான்ற. என்ன சாமி இப்படி சொல்கிறேன்னா, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். சனி அப்படிங்கிறவர் ஒரு கோள், சாமியுடைய அதிகாரி, அவர் சொல்கிறபடி கேட்கணும், ஒரு நூல் கூட அவர் தப்பு செய்ய முடியாது. அவர் பேர் சனிச்சரன். அந்த சனிச்சரன் சனிச்சரன் சொல்லி சொல்லி சனீஸ்வரன்ட்டாங்க. இப்போ ஈஸ்வரனுடைய பட்டம் எங்கே இருக்குது? சனீஸ்வரன்றது எந்த இடத்துல இருக்குது? ஒரே ஒரு இடம் சொல்லுங்கள். எங்கேயுமே சொல்லப்படாது. எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம்? ஆக பேச்சு வழக்கில் வந்துடுச்சு சனிச்சரன் அவர் பேர். அதுபோல் பெருமானுடைய புகழை ஒப்ப ஒருவரும் கிடையாது. ஆனால் பெருமானே சொன்னாரே, சண்டேசன் எனுமாம் பதம் தந்தோம், தொண்டர் தமுக்கெல்லாம் அதிபனாக்கினார் அல்லவா சுவாமி. அதனால் இதெல்லாம் பிரித்து பார்க்கணும். யார் சிவமாம் தன்மை பெற்றவர், யார் இன்னும் உயிர்நிலையில் இருக்கிறவங்க, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம பேசணும். அதான் ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் துன்பம் தரும், துன்பம் கொடுத்துரும். நல்லா ஆய்ந்து ஒரு சொல்லாரா அதில் என்ன இருக்குது பார்க்கணும்.
மாதிரிலாம் அருமையாக சொன்னது அப்பர் பெருமான் ரொம்ப அருமையான பாட்டுங்க. கன்றாப்பூர் நடுத்தறி காணலாமே அந்த பத்தில் இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லி இரண்டு ஆட்டாது ஒளிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே. ரொம்ப எளிமையாக பார்க்கலாம்பா எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டார். அது வந்து இரண்டு ஆட்டாது ஒளிந்து, நீ வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால். நான் என்ன மான்களுக்கு என்ன தெரியும்னா எல்லாத்தையுமே கும்பிட்டு வைக்கலாமே, யாராவது ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்களா, அந்த கணக்கில் போகிறது. அது ஒரு தாய் தாம்பா, அவள் தான் சாப்பாடு உனக்காக பொங்கி வச்சுக்கிட்டு இருக்கா. நீ 10 வீட்டில் சாப்பாடு போடணுன்னா ஆகாது. நீ அங்கே சாப்பிடுவே இங்கே சாப்பிடுன்னு தெரியாமல் உனக்கு சாப்பாடு கிடைக்காது. ஒருவன் என்னும் ஒருவன் தாயும் ஆனான், அவன் தான் அத்தனை ஜீவனுக்கும் படியளகிறான். அதான் சர்வேஸ்வரன் ஒரு பேர். ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலை, எல்லா உயிர்க்கும் உயிராய் தங்கி தான்பா எல்லாமே. அப்போ அந்த ஒருவனை தெரிஞ்சுக்கிட்டானா என்ன பண்ணணும்? மற்றவங்க எல்லாம் என்னை போல இருந்து சிவத்தை வழிபட்டு மேலானவங்க, எனக்கு மேலானவங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிவனோட ஒப்பு இல்லாதவங்க, அதுதான் தெரியும். குருவே ஆகுக. குரு வணக்கம், சிவ வழிபாடு. குரு வழிபாடு இல்லை, குரு வணக்கம், சிவ வழிபாடு. இது ரொம்ப தெளிவாக இருக்கணும். சிவம் குருவுக்குள்ளேருந்து என்ன ஆட்படுத்தினார் அது மாதிரி சொல்லணும். ஆக சிவம் வந்து எங்கும் நிறைஞ்ச பொருள், எங்கும் ஊடுருவ பொருள். அதனால் எல்லா ஞானத்தையும் கொடுக்கறது சிவமே, அதான் பரம் அப்படிங்கிற தெளிவாக இருக்கும். நம்மக்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்க நிறைய விஷயங்களை, அதுக்கப்புறம் அதெல்லாம் நல்ல சிறந்த நெறியாக மாறிடுச்சு. நம்ம அந்த அடிப்படையை விட்டுட்டோம். அதுதான் முக்கியம். ஒரு 2-3% இருந்தால் கூட போதுங்க, அந்த உண்மையை வலிமையாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அது அப்படியே வாழையடி வாழையாக வந்து அது அந்த உண்மை எல்லா இடமும் பிரகாசமாயிடும். நம்ம அதில் தெளிவாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு முறை உரை ஆனால் தான் பல பால்களை உரையாக்க முடியும். நம்மளே உரையாகாமல் என்ன பண்ண முடியும்? அதனால் தெளிவு சொல்கிறது தான் இங்கே அந்த அளவுக்கு மாணிக்கவாசக பெருமான் பேசுகிறார். வன் புலால் வேலும் அஞ்சேன், பெரிய குத்தி குத்தி ஒரே ரத்த கலரம் பண்ணும் அந்த வேலு, அதுக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா தானாக வந்து குத்தாது, ஒருத்தன் எடுத்துன்னு போய் குத்துனா தானே குத்தும். ஆனால் அது என்ன பண்ண போகுது, அச்சப்பட மாட்டேன். வளை கையார் கடைக்கண் அஞ்சேன், அப்படியே வளையல் போட்டால் அந்த கைகளுடைய அவங்களுடைய அழகிய வேல் போன்ற கண்ணுக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா எனக்கு காமமும் அறியாமையும் இல்லை. காமமும் அறியாமையும் இருக்கிறவங்க எதுக்கும் பயப்படணும், ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம். இப்போ ஒரு சின்ன ஒரு வால்பேப்பரு, ஒரு போஸ்டரை பார்க்குறான்னு வச்சுக்கோங்க, யாரோ ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை போடனே அவனுக்கு இச்சை வராது. ஏன்னா அவனுக்கு அது பேப்பருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ஒரு பேப்பரு, ஒரு பேனரு, அது ஒரு ஃபோனு, இப்படி வச்சுக்கோங்க. அதில் ஒன்றுமே கிடையாது. அதில் போய் உடச்சி பார்த்தா என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது.
கிழிச்சு பார்த்தா வெறும் பேனர் பேப்பர், இது ஒரு பேப்பர் தூக்கி போச்சா. சரி, நிஜமாகவே இந்த மாதிரி ஒன்றுனா அது பஞ்சபூதம், அவ்வளோதான். 5 விதமான நிறம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இது சேர்ந்தது தான்ப்பா. அது வேறு ஒன்றும் கிடையாது. அது பிரிச்சுட்டா ஒன்றுமே கிடையாது. அது இது இணைஞ்சிருக்கு, அவ்வளோதான். நீ தான், உன்னுடைய எண்ணம் தான் அது வேலை போய் லயமாக தவிர அதில் ஒன்றுமே கிடையாது. அகத்திலிருந்து தான் வெளிப்படுதே தவிர புறத்திலிருந்து அகத்துக்கு போகிறதே இல்லை. அது அறியாமை. புறத்துலேருந்து அகத்தில் போய் நம்ம இன்புறணும்னா அது அறியாமை. அகத்தில் இருக்கக்கூடிய உயிர்க்குயிராக இருக்கக்கூடிய இறைவனே தான் பேஸ், அவர் தான். அதிலிருந்து தான் நம்ம எல்லாத்தையுமே நுகர்றோம். இந்த உண்மை தெரிஞ்சுக்கிடுச்சுன்னு சொன்னால் புறமயக்கத்திலேருந்து விடுபட்டுரும். அதான் அறியாமை தான் எல்லாத்துக்கும் காரணம். அதான் காமமும் அறியாமல் எனக்கு கிடையாது. அதனால் யாருக்கு கடைக்கண்ணு இருந்தா என்ன, எந்த கண்ணு இருந்தால் எனக்கு என்ன, அதுக்கு நான் பயப்பட மாட்டேன். வாசகர் சொல்கிறாரு, முக்கியமாக அதை நான் சொல்லணும். என்பெலாம் முருக நோக்கி அம்பலத்தாடுகின்ற என் பொலாமணியை, அந்த பொல்லாமணினா செதுக்காத பெருமான், கூத்தாட்டு பெருமான், கூத்தாடக்கூடிய எங்கள் அப்பன், எலும்பெல்லாம் உருக உண்ணி உருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படி இருக்கக்கூடிய பெருமானை ஏற்றி அப்படி புகழ்ந்து பாடி இனிதருள் பருக மாட்டா பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம். அப்படியே அந்த உள்ளத்திலே அன்பால் உருகாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறு. ஐயோ பயமாக இருக்குப்பா. சிவாய நம சிவாய நம.